பேரன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அன்பர்களே, ஜோதிட ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். 27 நட்சத்திர தொகுப்பில் 25வது நட்சத்திரம் கும்பராசி மற்றும் மீன ராசியில் அங்கம் வகிக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி இன்று காண்போம். விவாதம், தீய செயல்கள், போர் புரிதல், இறைச்சி விற்றல், கொலை செய்தல், கொள்ளையடித்தல், விஷமிடுதல், ஆயுதம், தீ தொடர்பானவை, விஷம் தொடர்பானவை போன்ற செயல்கள் இந்த நட்சத்திரத்தில் செய்தால் வெற்றி பெறும். இதனுடைய தன்மைகள்: ஆண் தன்மையுள்ளது, அந்தணர் குலத்தைச் சேர்ந்தது, நட்சத்திர எண்ணிக்கை 2, குறியீடு கத்தி வடிவம், அதிதேவதை அஜய் ஏகபாதர், சராசரி பார்வையுள்ளது, மேல்நோக்கு பார்வையுள்ளது. இது புழங்கக்கூடிய பொருட்கள்னு பார்த்துட்டோம்னா தீ, விஷம், ஆயுதம், நீர்மின் நிலையங்கள், படகுகள். பூரட்டாதி ஒரு கொடிய நட்சத்திரம். எரியும் ஜோதி என்பதே இதன் பொருளாகும். உணர்ச்சி வசப்படுதல், உக்கிரமான நகவர், வெறுப்பு உடையவர், வக்கிரமான பார்வையுடையவர். குருவில் ஆளுமையில் உள்ள இந்த நட்சத்திரம் தன் தவறுகளுக்காகவும் பாவத்திற்காகவும் தன்னைத்தானே வரித்து கொண்டு வருந்துவதை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அந்தணர் குலத்தை சார்ந்தது, உயர்ந்த அறிவு நிலை உடையது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் லக்னமாக அமைந்தால் மிகச்சிறந்த தத்துவ அறிவு உண்டு, தத்துவ ஆர்வம் உண்டு. நாத்திகர், தன் வேலையில் மிக கவனமாக இருப்பவர், அடிக்கடி இருப்பிடத்தை மாற்றுபவர், மனைவியிடம் அடங்கி நடப்பவர். இவருக்கு எவ்வழியிலாவது அரசாங்கத்திடமிருந்து பணம் வரும், நீண்ட ஆயுளை கொண்டவர். ஜென்ம நட்சத்திரம் பூரட்டாதியாக அமைந்தால் செல்வந்தர், கருமி, நோயுள்ளவர், மனைவியிடம் அடங்கி நடப்பவர், வேலைகளில் மிகுந்த திறமையுள்ளவர், போலியானவர், நிரந்தரமற்ற இருப்பிடம் உள்ளவர், அடிக்கடி இருப்பிடத்தை மாற்றிக்கொள்பவர். இவரை வெல்வது ரொம்ப கடினம், நீண்ட ஆயுள் உள்ளவர். இதனுடைய காரகத்துவம் பிறர் பொருளை தன் பொருள் போல் பார்த்து கொள்ளும் உன்னதமான குணம் உண்டு. கொலைகாரர், உபயோகமற்ற ஏமாற்றும் குணம் கொண்டவர், நாத்திகர், பிரச்சனைகளை கையாண்டு தனித்து வெற்றி பெறுபவர். பரிகாரம்: வயதில் மூத்தவர்கள், அந்தணர்கள், ஏழைகளுக்கு உணவளித்து அவர்களிடம் ஆசி பெறுதல். இந்த நட்சத்திரத்தின் வடிவம் கத்தி வடிவம். கல்லறையின் முன்பக்க 2 கால்கள், 2 தலையுடைய மனிதன்.
அஜயேக பாதன் என்ற ஒரு காலுடைய ஆடு இந்த நட்சத்திரத்தின் அதிதேவதை ஆகும். நட்சத்திரம் பீகாசஸ், வெற்றி பெறும் நட்சத்திரம், போர்க்குணம் கொண்டது, பெருந்துயரம் மற்றும் விருதுகள் பெற்றுத்தரும் தன்மையுடையது. பிரச்சனைகளை அழகாக கையாண்டு அதனை நிவர்த்தி செய்வது. இதனுடைய புராண விளக்கம், அஜயேக பாதன் என்பது சிவனின் மறுவடிவம் அல்லது அக்னி தேவதையின் ரத ஓட்டி, நெருப்பு போல் இருந்து பிரச்சனைகளை களைபவர். இது ஒரு மாற்றமளிக்கும் நட்சத்திரம், மறுமலர்ச்சி பெறும் நட்சத்திரம். தன்னையே தியாகம் செய்து தன்னுடைய வாழ்க்கையின் கவலைகளை, பிறருடைய வாழ்க்கையின் கவலைகளை நினைத்து கவலைப்படுவது, வருங்காலத்தை சீராக கணித்து நடைபெறும் நிகழ்வுகளை தாங்கிக் கொள்பவர், வெற்றி அடைபவர், பொறுப்பானவர், அடிக்கடி வாதம் செய்பவர், மிகுந்த உணர்ச்சிகரமானவர். இவருடைய பேச்சின் மூலம் அடுத்தவரை பயம் கொள்ளச் செய்பவர், கோபம் உள்ளவர், வெறுப்பானவர், குறை கூறிக்கொண்டே இருப்பவர்கள். இந்த குணங்களால் சில நேரங்களில் இவரது வாழ்க்கையில் ஏமாற்றங்களும் துயரங்களும் நடைபெறலாம். அடிக்கடி விபத்துக்களும் உடலில் காயங்களும் ஏற்படலாம். செயலை ஆரம்பித்து முடிப்பதில் வரும் துயரங்களையும் சோதனைகளையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவம் உள்ளவர். Very very sensitive person. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த தெய்வ மகன் என்ற படத்தில் ஒரு பாடல் வரும். தன் தாயை பார்த்துவிட்டு வந்தது, முதல் முறையாக தாயை பார்த்துவிட்டு வந்தது, ஏக்கம், அதனால் ஏற்படும் மகிழ்ச்சி, கோபம், இவை அனைத்தும் ஒரு சேர வெளிப்படுத்தும் அந்த பாடலின் மூலம் இந்த பாத்திரத்தின் முழுமையான தன்மைகளை தெரிந்து கொள்ளலாம். தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே, தேடினேன் தேடினேன் கண்டு கொண்டேன் அன்னையை, கண்டு கொண்டேன் அன்னையை. தற்போதைய சியான் விக்ரம் அவர்கள் நடித்த அந்நியன் என்ற படத்தில் வரக்கூடிய கதாநாயகன் கேரக்டர் அம்பி, அந்நியன், ரெமோ என்ற மூன்று விதமான குணங்களையும் ஒரு சேர வெளிப்படுத்தும் கதாநாயகனின் கேரக்டரே இந்த பூரட்டாதியின் முழுமையான கேரக்டர் ஆகும். உணர்ச்சிகரமான இந்த நட்சத்திரம் தலைமை தாங்கும் திறமையுள்ளது, அநீதியை எதிர்த்து போராடுவது. அடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடன் காஞ்சிக்கோயில் சுந்தரமூர்த்தி. நன்றி, வணக்கம்.